ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்தமட்டிலும் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். ரைட். அதனை அடுத்ததாக அடிக்கடி கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஆனால் ஆரோக்கியம் ரிக்கவர் ஆயிரும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நிறைய செலவுகளை ஏற்படுத்தும். பனிரெண்டாம் இடத்து ராகு செலவுகளை பெருக்குவார், பெருக்குவார், பெருக்கிக் கொண்டே இருப்பார். அவருக்கு என்ன பிரச்சனை? அவர் பெருக்கிடுவார், செலவு பண்ண போகிறது நீங்கள் தானே, சரிங்களா? அதனால அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் எது தேவை, எது தேவையில்லை, எது அத்தியாவசியம், எது ஆடம்பரம், அதாவது அனாவசியம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து செலவுகளை செய்யணும். சார் சாப்பாடு வாங்குங்க சார், அது அத்தியாவசியம். நான் இவ்வளோ பெரிய பிராண்டடான ஹோட்டலில் தான் போய் வாங்குவேன், அது ஆடம்பரம், சரிங்களா? அதே சாப்பாடு ஐம்பது ரூபாய்க்கு வெளியில் கிடைக்கும், ஆனால் அது அங்கே நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வருவார். இது தேவையில்லாது. ஆக அன்பு நண்பர்கள், நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது ஆடம்பர செலவுகளை. நான் ஏன் இந்த பாயிண்ட் இவ்வளோ இழுத்து பேசுறேன்னா, இந்த செலவுகளை ஒன்றரை வருஷத்துக்கு நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அது பொருளாதார ரீதியாக பெரும் விரயத்தையோ அல்லது கடன் தொந்தரவையோ ஏற்படுத்தும். அது அவனை எஸ்கேபிசம்னு சொல்லுவோம். ஏதாவது பண்ணிட்டு ஏதாவது சொல்லி எஸ்கேப் ஆகிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு மேலும் மேலும் தவறுகளை வளர்க்க செய்யும். இந்த பனிரெண்டாம் இடத்து ராகு இதை பண்ணுவார், சுக விரும்பியாக்குவார். தன் சுகத்துக்காக எந்த தவறையும் செய்யலாங்கிறத கொண்டு போயிடுவார். அதை தவிர்த்துக்கிடணும். அதனை அடுத்ததான், it is not a good period for income. அதாவது வருமானத்திற்கு இது ஒரு சரியான காலம் இல்லை. அப்போ அளவுக்கு அதிக முதலீடுகளை கொண்டு போய் போடுறது, இல்லை புதிதாக நான் தொழில் பண்ணுறேன்னு போய் பண்ணுறது, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு பண்ணுறது, இந்த மாதிரியான எந்த விதமான பொருளாதார அகலக்கால் வைக்கின்ற செயலையும் செய்தல் மிக மிக தவறு. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் நாளன்று ராகு பகவான் பெயர இருக்கிறார். அது உங்களுக்கு தெரியும். ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவது தாங்க இந்த ராகு கேதுக்கள். அதில் இப்போ நம்ம குறிப்பாக முழுக்க முழுக்க ராகுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ராகு மிக பலவான். நவ கிரகங்களில் சனியை காட்டிலும் பலமிக்க ஒரு கிரகம்னா அது ராகு பகவான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, ராகுவை போய் கெடுப்பார் இல்லை அப்படின்னு. தூக்குனார்னா உச்சம்தான், டாப். இறக்குனார்னா அகல பாதாளம். அந்த மாதிரியான ஒரு கிரகம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான். இந்த ராகு பகவான் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி தற்பொழுது இருக்கின்ற meena ராசியிலிருந்து நகர்வு பெற்று, ஏன்னா இவர் பின்னோக்கி நகருகிற கிரகம்ங்க, சரிங்களா? அப்போ கும்ப ராசிக்குள்ளாக அவர் நுழைய இருக்கின்றார். எப்பவுமே இந்த ராகு பகவான் தான் கர்மாவோடு தொடர்பு கொண்ட ஒரு மிக முக்கியமான கிரகம். ஏன்னா நம்ம கர்ம காரகம்னு ச சனியை சொல்றோம்ங்க, ஆனா கர்மா அதிகமா உருவாக்குகிற கிரகம் இவர் தான். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு கும்ப ராசியில் அமருகின்ற இந்த ராகு பகவான் உங்களுக்கு என்ன விஷயங்கள்ல நன்மையை தருவார், என்ன விஷயங்கள்ல கொஞ்சம் தடுமாற்றங்களை தருவார், அவர் உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த இடத்தில் அமருகின்ற பொழுது எந்த இடங்கள்ல உங்களுடைய மன எண்ணங்களை அதிகமாக தூண்டி கர்மாவில சிக்க விடுவார், அங்க நீங்க என்ன பண்ணக்கூடாது, அதுதான் இப்ப பார்க்க இருக்கும். meena rasi அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்த ராகு பகவான் பலவிதமான எண்ண தடுமாற்றங்கள், பலவிதமான எதிர்மறை சூழ்நிலைகளுக்குள்ள மீனராசினியர்களை கொண்டு சென்று நிற்க வைத்திருந்திருப்பார். இப்ப அங்கிருந்து விலகி பனிரெண்டாம் இடத்திற்குள்ள வருகிறார் ராகு பகவான். சரி, பனிரெண்டாம் இடம்ங்கிறது மிக மேன்மையான நிலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் ஒரு சிறப்பான இடம் கிடையாது. அப்போ இந்த ராகுவின் நகர்வு என்பது மீனத்திற்கு மேன்மையான அமைப்பு இல்லைங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, இப்போ இது என்ன வேலை பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பனிரெண்டாம் இடத்துல ராகு எப்பெல்லாம் வருகிறாரோ பரதேசவாசம்னு சொல்லக்கூடிய வெளிநாடு வெளிமாநில முயற்சிகளுக்கு இது சிறப்பான அமைப்பு. நான் போனால் வெளிநாடு தான் போவேன், வெளியில தான் படிப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வெளிநாட்டு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையும். இது ஒரு முதல் அமைப்பு. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ஏற்கனவே வெளிநாடு அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு அங்கே கொஞ்சம் நீடிச்சு இருக்கிறதுக்கான சில வழிவகைகள், இந்த விசா பிரச்சனை இதெல்லாம் தீர்த்து வைக்கும். இது ஒரு சிறப்பு. மூன்றாவது, ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மிக கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். ரைட். அதனை அடுத்ததாக அடிக்கடி கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஆனால் ஆரோக்கியம் ரிக்கவர் ஆயிரும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நிறைய செலவுகளை ஏற்படுத்தும். பனிரெண்டாம் இடத்து ராகு செலவுகளை பெருக்குவார், பெருக்குவார், பெருக்கிக் கொண்டே இருப்பார். அவருக்கு என்ன பிரச்சனை? அவர் பெருக்கிடுவார், செலவு பண்ண போகிறது நீங்க தானே, சரிங்களா? அதனால அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் எது தேவை, எது தேவையில்லை, எது அத்தியாவசியம், எது ஆடம்பரம், அதாவது அனாவசியம் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து செலவுகளை செய்யணும். சார் சாப்பாடு வாங்குங்க சார், அது அத்தியாவசியம். நான் இவ்வளோ பெரிய பிராண்டடான ஹோட்டலில் தான் போய் வாங்குவேன், அது ஆடம்பரம், சரிங்களா? அதே சாப்பாடு ஐம்பது ரூபாய்க்கு வெளியில் கிடைக்கும், ஆனால் அது அங்கே நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வருவார். இது தேவையில்லாது. ஆக அன்பு நண்பர்கள், நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது ஆடம்பர செலவுகளை. நான் ஏன் இந்த பாயிண்ட் இவ்வளோ இழுத்து பேசுறேன்னா, இந்த செலவுகளை ஒன்றரை வருஷத்துக்கு நம்ம கவனிக்காம விட்டுட்டோம்னா அது பொருளாதார ரீதியாக பெரும் விரயத்தையோ அல்லது கடன் தொந்தரவையோ ஏற்படுத்தும். என்ன மீனத்துக்கு ஜென்மத்துக்குள்ள சனி இருக்கு அப்படிங்க, இதை விட பெரிய கடப்பாறை உள்ள இருக்கு. அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொருளாதாரத்திற்கு இது சிறப்பு இல்லை. அப்ப இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்வது மேன்மை அப்படிங்கிறத அன்பர்கள் உணரணும். அதை உணரலைன்னா தீமை.
அதே போல் இந்த காலகட்டம் பனிரெண்டாம் இடத்தில் எப்பொழுதெல்லாம் ராகு பகவான் வருகிறாரோ இந்த சுகங்களுக்கு அடிமையாக மாட்டிக்கிடுவீங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி வரைக்கும் தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, தூங்குறதே வேலையாகவும் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லையா? ஆனால் என்ன பண்ணாருன்னு கேட்டால் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டார். சாப்பிடுவார், பொழுதுபோக்கு பண்ணுவார், தூங்குவார். இதை தவிர வேறு எந்த ரொட்டீன் ஒர்க்குமே இருக்காது. அப்போது இந்த மாதிரியான சோம்பல் தன்மையை இது அதிகரிக்கும் பன்னிரெண்டாம் இடத்து ராகு. ரெண்டாவது, ரொம்ப தனிமையை நாட வச்சு பழக்க வழக்கங்களில் தொந்தரவுகளை ஏற்படுத்தும், கேரக்டரில் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். ஆல்ரெடி ஒன்றரை வருஷமாவே நிறைய மீன ராசிக்காரங்க இந்த தனிமை விரும்பிகளாக, அதுவும் பள்ளிக்கூட படிக்கிற பிள்ளைங்க, இந்த பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு வயசு பிள்ளைங்கள்லாம் பாருங்களேன், லாஸ்ட் ஒன்றரை வருஷம் எதுக்கு எடுத்தாலும் ரூமில் போய் கதவை சாத்திக்கிடுவோம். என்னடா பண்ணுறேன்னா ஃபோனை நோண்டிக்கிட்டே இருப்போம். இந்த உலகம் கெடுவதில் மற்றும் உயர்வதில் இரண்டிலும் நல்ல பங்கு வகிப்பது கணினியும் செல்ஃபோனும் தான். இப்போ இந்த மீனராசிக்காரங்க எல்லாம் occupied by mobile and internet இப்படி தான் இருப்பீங்க. இது ஒரு ஆபத்தான ஒரு போக்குங்கிறத மீனம் உணரணும், அல்லது மீனராசிக்காரர்களுடைய பெற்றோர்கள் உணரணும். ஏன்னா பணம் போச்சு சம்பாதிச்சுக்கலாம், சொத்து போச்சு வாங்கிக்கிடலாம். கேரக்டர் ஒன்ஸ் லாஸ் மக்களே, it is loss for ever அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா தவறு அப்படின்னு தெரியாத பருவத்தில் ஒருவன் தவறு செய்வது தவறில்லை. அது தவறுன்னு தெரிஞ்சும் செய்யும்போது அது அவனை எஸ்கேபிசம்னு சொல்லுவோம். ஏதாவது பண்ணிட்டு ஏதாவது சொல்லி எஸ்கேப் ஆகிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு மேலும் மேலும் தவறுகளை வளர்க்க செய்யும். இந்த பனிரெண்டாம் இடத்து ராகு இதை பண்ணுவார், சுக விரும்பியாக்குவார். தன் சுகத்துக்காக எந்த தவறையும் செய்யலாங்கிறத கொண்டு போயிடுவார். அதை தவிர்த்துக்கிடணும். அதனை அடுத்ததான் it is not a good period for income. அதாவது வருமானத்திற்கு இது ஒரு சரியான காலம் இல்லை. அப்போ அளவுக்கு அதிக முதலீடுகளை கொண்டு போய் போடுறது, இல்லை புதிதாக நான் தொழில் பண்ணுறேன்னு போய் பண்ணுறது, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு பண்ணுறது, இந்த மாதிரியான எந்த விதமான பொருளாதார அகலக்கால் வைக்கின்ற செயலையும் செய்தல் மிக மிக தவறு. அதை செய்யக்கூடாது அன்பர்கள், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களை சுருக்கமாக சொல்லணும்னா ஆரோக்கியம், பொருளாதாரம், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், குடும்பம் உட்பட இந்த ragu ketu peyarchi வேறு எதற்குமே சிறப்பு கிடையாது, வெளிநாடு போகிறத தவிர. அப்போது இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம், குடும்பம், ஆரோக்கியம், பழக்க வழக்கம்னு இந்த நான்கு முக்கிய தூண்களிலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. ஆக மீனராசி நேயர்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு தகவல் இதுதான். ஏன்னா பனிரெண்டாம் இடத்து ராகு சுகம் சுகம்னு சுகத்தை நாடி நம் கர்மாவை அதிகரிக்கும். அப்படி போய் மாட்டிக்கிடாதீங்க. ஒருவேளை ஜாதக ரீதியாகவும் எட்டாம் இடமோ அல்லது பனிரெண்டாம் இடமோ அல்லது ராகு தசையோ அல்லது சுக்கிர தசையோ நடக்கின்றது என்றால் இந்த தொந்தரவுகள் இன்னும் அதிகரிக்கும்.
அப்போ அதிலிருந்து நம்ம கொஞ்சம் வெளியில் வர்றது சிரமமாக போயிடும். ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜென்ம சனி போய்கிட்டு இருக்கு மீனத்துக்கு. ஸோ பார்த்து நடந்துங்க. இது வளர்ச்சிக்கான காலம் இல்லை, எதுலேயும் அகலக்கால் வைக்காதீங்க. மனசாட்சிக்கு தப்புன்னு படுற எதையும் செய்யாதீங்க. அதான் நான் உங்களுக்கு இறுதியாக சொல்ல வர்றது. ஏன் நான் அடிக்கடி மனசாட்சி எடுத்து எடுத்து பேசுகிறேன்னா, அந்த மனசாட்சிக்கு விரோதமாக நடக்கக்கூடிய ஒரே கிரகம் ராகு தான். அதனால தான் கர்மாவை அதிகமாக ஏற்படுத்துகிற கிரகம் ராகு. அது நீங்கள் உணர்தல் அவசியம், சரிங்களா? பார்த்து இருந்துக்கிடுங்க. ஆக அனைத்து meena rasi அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.